நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு சாதாரண எலி கிடையாது. இதுதான் உலகத்திலேயே பெரிய எலி வகை கப்பிபாரா. உலகத்திலேயே மோஸ்ட் சில்ட் அனிமல் இதுதான். எலி ஃபேமிலியில் பிறந்தாலும் இவன் ஒரு மாஸ் லெவல் சாமியார். கப்பிபாரா உலகத்திலேயே மிகப்பெரிய ராடண்ட், அதாவது கொறிக்கும் விலங்கு. இது ஒரு ஓவர் சைஸ்ட் கினிபிக் மாதிரியும் எலி மாதிரியும் இருக்கும். ஆனால் கப்பிபாரா பார்க்க இன்னும் க்யூட்டாக சூப்பராக இருக்கும். கப்பிபாரா அறுபது கிலோ எடை வரையும் வளரும். நூற்றி இருபது சென்டிமீட்டர் நீளமும் இருக்கும். கப்பிபாராவோட ஃபேஸை பார்க்க கொஞ்சம் டெரராக தான் இருக்கும். ஆனால் பறவைகள், ஆமைகள் இவங்க மேலே உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. அவ்வளோக்கு கப்பிபாரா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த கப்பிபாராக்கள் எங்கே அதிகமாக இருக்குன்னா பிரேசில், கொலம்பியா போன்ற நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கப்பிபாராக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லவ் பண்ணுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இவங்களோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஹைட்ரோசீரஸ், அதாவது வாட்டர் பிக்குன்னு மீனிங். இந்த கப்பிபாராக்கள் எப்போவுமே ஃபேமிலியாக குரூப்பாக தான் வாழ்வாங்க. தண்ணியிலே தான் அவங்களுடைய ஃபுட்டு, ப்ரொடெக்ஷன், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே. ஸோ தண்ணி இல்லாமல் அவங்களால வாழவே முடியாது. கப்பிபாரா சூப்பராக நீச்சல் அடிப்பாங்க. இவங்க அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணியிலே மூச்சு பிடிச்சி இருப்பாங்க. இதோட கால்கள் எல்லாம் வெப்டு ஃபீட்டாக இருக்கும், அதாவது வாத்து கால் மாதிரி இருக்கும். அதனால இவங்களுக்கு நீச்சல் அடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். கப்பிபாரா என்ன சாப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கப்பிபாரா ஒரு ஹெர்பிவோரஸ் அனிமல், அதாவது தாவரங்களை மட்டும் தான் சாப்பிடும். இவங்களுடைய ஃபேவரட் ஃபுட் என்னன்னா கிராஸ், வாட்டர் பிளான்ட், ஃப்ரூட், இதை மட்டும் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு எப்பவாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா இவங்க ஓலம் போட்டு ஒரு சவுண்டு கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. ஒன்று சேர்ந்து தண்ணிக்குள்ள குதிச்சு ஒளிஞ்சிக்கிறாங்க. இவங்க எப்பெல்லாம் ஆக்டிவா இருப்பாங்கன்னா காலையில வேலையிலையும் சாயங்காலம் வேலையிலையும் மட்டும்தான். கப்பிபாரா குட்டி பிறக்கும் போது ஒரு கிலோ எடையுடைய கினிபிக் மாதிரி அழகா கியூட்டா இருக்கும். பிறந்த சில மணி நேரத்திலே அதோட குரூப்போட ஜாயிண்ட் ஆகிக்கும். முதல் வாரத்துல இருந்து அது புல் சாப்பிடவும் ஆரம்பிச்சிரும். ஆனா பதினாறு வாரம் வரைக்கும் அது தன்னோட அம்மாவோட பால் குடிக்கும். அதே மாதிரி கப்பிபாரா சீக்கிரமா ஸ்விம் பண்ணவும் ஆரம்பிச்சிடும், அதாவது பிறந்த ஒரு வாரத்திலேயே.
இவ்வளோ அழகான கேப்பிபாராவை உங்களுக்கு பார்க்க ஆசையாக இருக்குதுன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வண்டலூர் ஜூவில் உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ வண்டலூர் ஜூ போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கேப்பிபாராவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.